வணக்கம். அரசியலும் அதிகாரமும் மக்களுக்கானது என்ற கொள்கை கொண்ட திராவிட தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு அது. அந்த திராவிட தலைவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கும் விதமா திமுக இளைஞரணி என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை தமிழ்நாடு முழுக்க நடத்தி வருகிறது.
ஆமா, எக்கச்சக்கமான இளைஞர்கள் இந்த போட்டியில ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிட்டாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டியில திராவிட தலைவர்களின் சரித்திரத்தை நாஞ்சில் மக்களின் நெஞ்சத்தில் விதைத்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்போது பார்க்கலாம்.
யார் இந்த கலைஞர்?
கடைமடை நிலத்திற்கும் கருணை பொழிந்த அடைமழை தலைவன் அஞ்சுக புதல்வன்.
நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஓடி ஓடி உழைத்த ஓய்வறியா சூரியன் கலைஞர்.
ஆலயங்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதை இன்று சாத்தியமாகி இருக்கிறது என்று சொன்னால் அதை அரை நூற்றாண்டிற்கு முன்பே அடித்தளம் அமைத்து போராடியவர் தான் கலைஞர்.
தன்னுடைய இளம் வயதிலேயே அரசியலை நுழைஞ்சு தன் வாழ்நாள் முழுக்க தமிழ் மக்களுக்காக போராடியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அரசியல் மட்டுமல்லாமல் கலையும் இலக்கியமும் அவரது இரு கண்கள் என போற்றினார். தன் உழைப்பால் வரலாற்றில் உயர்ந்த கலைஞர் அவர்களின் புகழை குமரி பேச்சாளர்களின் குரலில் தற்போது பார்க்கலாம்.
கடைமடை நிலத்திற்கும் கருணை பொழிந்த அடைமழை தலைவன் அஞ்சுக புதல்வன். நடைமறந்த நாற்காலி சக்கர பொழுதிலும் இடைவெளி இல்லாமல் எறும்பென தமிழுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் உழைத்த கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்பது நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதல் முறை பதவியேற்ற போதே சமூக நீதிக்கான விதையை ஆழ ஊன்றி வைத்தார் கலைஞர். மனிதனை மனிதனை இழுத்து செல்லும் கைரிக்ஷாவுக்கு முடிவு கட்டினார் கலைஞர். அஞ்சுகம் தந்த அஞ்சாமை அவர் நீக்கினார் தமிழினத்தின் அறியாமை. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், பெரியார் மற்றும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கோவையில் முதல் விவசாய கல்லூரி, மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி, வேளாண் பல்கலைக்கழகம், ஆசியாவிலேயே முதன் முறையாக கால்நடை மற்றும் விலங்குகள் அறிவியல் பல்கலைக்கழகம் என ஏராளமான உயர்கல்வி நிறுவனங்களை அமைத்து தந்த நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். மாணவர்களுக்கு இலவச பயண அட்டை வழங்கி தமிழ்நாட்டில் தனியாரிடமிருந்த பேருந்து போக்குவரத்தை நாட்டுடைமையாக்கி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி குக்கிராமங்களையும் நகரத்தை போல செதுக்கிய சிற்பி கலைஞர். தமிழ்நாடு முழுவதும் நியாய விலை கடைகளை திறந்து பொது விநியோக திட்டத்தின் வெற்றி அத்தியாயத்தை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு முழுவதும் உழவர் சந்தைகளை திறந்து இடைத்தரகர்கள் இன்றி விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்த உணவுப் பொருட்களை தாங்களே விற்பனை செய்ய வழிகாட்டி சிக்கன பாசன திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்தியாவிலேயே முதல் முறையாக விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டத்தை வழங்கி விவசாயிகளுக்கு குறைந்த வட்டியில் வங்கிக் கடன் சேவையை சாத்தியப்படுத்திய சாமர்த்தியக்காரர் கலைஞர். இந்திய அளவில் அதிக மகளிர் காவல்துறையினர் இருக்கும் இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி கலைஞர். அடுப்பூதும் பெண்களுக்கு புகையில்லா எரிவாயு வண்ண தொலைக்காட்சி, ஏழைகளின் குடிசைகளை மாளிகைகளாக மாற்றி தடையில்லா மின்சாரம் வழங்கி பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை பெற்று தந்து உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு பெற்று தந்து திருமண நிதியுதவி திட்டத்தை தொடங்கி பெண்களுக்காக பெண்களை நடத்தும் சுய உதவி குழுக்களை அறிமுகப்படுத்தி ஆண்டிற்கு 30,000 கோடிக்கு தொழில் செய்யும் தொழில் முனைவோர்களாக பெண்களை உருவாக்கிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர் கலைஞர். டைடல் பூங்கா, சிப்காட் தொழிற் பூங்காக்களையும் உருவாக்கி மனித எண்ணங்களுக்கு வண்ணமூட்டிய நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். குமரி முனையில் 133 அடி உயரத்தில் திருவள்ளுவருக்கு கம்பீரமான கற்சிலை, அண்ணா நூற்றாண்டு நூலகம், தலைநகர் சென்னையில் வள்ளுவர் கோட்டம், அண்ணாவின் பெயரில் பன்னாட்டு விமான நிலையம் என பல நினைவு சின்னங்களை இன்றைய தலைமுறைக்காக வடிவமைத்து தந்த நவீன தமிழ்நாட்டின் சிற்பி கலைஞர். கலைஞரின் பேனாமுனை குனிந்த போதெல்லாம் தமிழகம் தலை நிமிர்ந்தது.
இத்தகு தமிழை வளர்த்தெடுத்த முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி பேசுவதில் என் மனம் மிகவும் பெருமிதம் கொள்கின்றது. தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். ஆஹா, அந்த காந்த குரலில் எத்தனை ஒரு தியாக சொற்கள்! இந்த சொற்களுக்கு சொந்தக்காரர் சமூக நீதி காவலர் கலைஞர். ஆம், சதிக்கு கால் முளைத்ததால் சாதியானது என்று சிறு வயதிலிருந்தே சாதிக்காக சாதிய வன்முறைகளை எதிர்த்து போராடத் தொடங்கியவர் தான் நம் கலைஞர். 100 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் சமூக நீதி சிந்தனைகளிலும் சாதனைகளிலும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார். 1973ஆம் ஆண்டு கொழுத்த உருவம் கொண்ட ஒரு மனிதனை ஒடிசலான தேகம் கொண்ட ஒரு மனிதன் இழுத்துச் செல்வதா என்று சொல்லி கை ரிக்ஷா முறையை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை அவர்களுக்கு வழங்கி அவர்கள் வாழ்விலும் ஒளியேற்றி வைத்தவர்தான் நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆவார். ஆம், மூன்றாம் தர ஆட்சி என்று அண்டை குற்றம் சாட்டிய போது இது மூன்றாம் தர ஆட்சி அல்ல, இது நான்காம் தர ஆட்சி, நாள் வர்ணங்களில் நான்காவது பிரிவாகிய சூத்திரர்களின் ஆட்சி என்று மிரள வைத்தவர் தான் டாக்டர் கலைஞர் ஆவார்.
மதராஸ் மாகாணம் சென்னை பட்டணம் என இருந்த பெயரை தமிழ்நாடுன்னு பெயர் மாத்தி தலைநிமிரச் செய்தவர் தான் பேரறிஞர் அண்ணா.
மாநில சுயாட்சிக்காக இறுதி வரை போராடிய அண்ணா அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசிய பேச்சுக்களை தற்போது பார்க்கலாம்.
கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, வன்முறை இருபக்கமும் கூருள்ள கத்தி ஆகும் என நாளைய இளைஞர்களுக்கு அறிவுரை பகன்ற நாட்டின் பெர்னாட்ஷா, சிறந்த குணங்களின் உறைவிடம் என்றெல்லாம் அழைக்கப்பட்ட அறிஞர் அண்ணாவின் சுயாட்சி கொள்கையை பற்றி எனக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை உங்கள் முன் கூறலாம் என வந்துள்ளேன். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்பதுதான் திமுகவின் கொள்கை. திராவிட நாடு பிரிவினையை கைவிட்டு விட்டதை தவிர பிரிவினையை கேட்டதற்கான காரணங்களை கைவிட்டு விடவில்லை. அக்காரணங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கின்றது என்று கூறினார். மத்திய அரசிற்கு தான் நாட்டின் மீது அக்கறை இருப்பது போலவும் மற்றவர்களுக்கு நாட்டின் மீது அக்கறை இல்லாதது போலவும் பேசுவது பொருளற்றது, பொருத்தமற்றது. மத்திய அரசிற்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கலாம். அது எப்படிப்பட்ட அக்கறை தெரியுமா? குடிசை தீப்பற்றி எரிந்தவுடன் மூணாவது மாடியில் இருக்கும் சீமா இப்படி எட்டி பார்த்துவிட்டு ஏதோ கரும்புகை தெரிகிறதே, பலத்த தீ விபத்து போல இருக்கிறது என்பது போன்றது. ஆனால் குடிசை பக்கத்தில் இருக்கும் குடிசைவாதிதான் ஓடி சென்று உடனே காப்பாற்றுவான், பதறி போவான். அப்படிப்பட்டவர்கள் தான் மாநில அரசு. மக்களின் சுக துக்கங்களோடு பின்னி பிணைந்திருப்பவர்கள்.
திரும்பிய பக்கமெல்லாம் தொழிற்சாலைகள், மாநகரங்கள் முழுக்க தகவல் தொழில்நுட்ப மையங்கள்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே நவீன நகரமாக மாற்றி காட்டினாரு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
விவசாயத்திற்கு ஒரு திட்டம், விஞ்ஞானத்துக்கு ஒரு திட்டம் என ஓய்வில்லாமல் உழைத்த கலைஞரை பற்றி பேசி மகிழ்ந்தார்கள் பேச்சாளர்கள்.
தமிழறிஞராம் டாக்டர் கலைஞரை பற்றி நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற தலை சிறந்த ஓர் தலைப்பினிலே உங்கள் முன் கூறலாம் என நினைக்கின்றேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் குவளையில் கேட்டது குவா குவா சத்தம். காற்றிற்கு தெரியுமா அந்த குரல் தான் நாளைய தமிழகத்திற்கு குரல் கொடுக்க போகிறது என்று. 5 பேர் பார்த்த பெரும்பாட்டி அறிவாளோ இந்த பிஞ்சு விரல் தான் நாளைய தமிழகத்திற்காக பேனாவை பிடிக்கப் போகிறது என்று. பேச்சாற்றல் இருப்பவனுக்கோ எழுத்தாற்றல் சிறந்து விளங்குவதில்லை, எழுத்தாற்றலில் சிறந்தவனுக்கோ இலக்கிய நயம் கைகூடுவதில்லை. ஆனால் தனது பேச்சாற்றலாலும் எழுத்தாற்றலாலும் தமிழகத்தை கட்டி காத்த ஒரு மாமனிதர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்களே. பள்ளிக்குள் இடமில்லை என்றால் குளத்தில் குதித்து எனது உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்று கூறிய அன்று தொட்டு அவரது சமூக சீர்திருத்த பணி தொடங்கிவிட்டது. நடுவர் அவர்களே, 13 வயது இருக்கும் போது தன் சக மாணவர்களை அழைத்துக் கொண்டு கூறினார், வந்திருக்கும் இந்தி பேயை விரட்டிடுவோம் என நடுவண் அரசின் மொழி திணிப்பை எதிர்த்து சென்றார் கலைஞர் அவர்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு பெண்களும் ஐடி துறையிலாக இருக்கட்டும், தொழில் துறையிலாக இருக்கட்டும், மருத்துவம், சட்டமன்றம் என ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குகிறார்கள் என்றால் அதற்கு வித்திட்டவர் அன்றைய கலைஞர் தான். அவரது முயற்சியால் தான் இன்று சுதந்திரமாக இந்த நவீன தமிழகத்தில் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி, தமிழ் மொழிக்கான வளர்ச்சி, மக்களின் முன்னேற்றம்னு ஒவ்வொரு தரப்பினருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை வகுத்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர்.
கூட்டு குடிநீர் திட்டம் முதல் தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் திட்டம் வரை அவரிட்ட கையெழுத்தினால் மேன்மை பெற்றது தமிழ்நாடு.
தமிழ்நாடுங்கிற சிற்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி உயிர் கொடுத்த கலைஞரை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை இப்ப பார்க்கலாம்.
சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மையறிந்து என்றார் வள்ளுவர். அதற்கிணங்க இன்றைக்கு சிறந்த சொல்லாடலோடு பேச்சிலே தமிழ்நாட்டு அரசியலையே புரட்டி போட்ட மிகப்பெரிய சகாப்தம் தான் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாகாது. கலைஞர் என்பது பெயர் அல்ல, தமிழ்நாட்டு அரசியலின் அடையாளம். ஏன் இந்திய அரசியல் சரித்திரத்திலேயே 50 ஆண்டுகளாக தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து சரித்திரம் படைத்த தலைவன் தான் கலைஞர் அவர்கள். அதனால் தான் அந்த அரை நூற்றாண்டு அரசியலின் சாதனையால் தான் நூற்றாண்டின் போது 100 ரூபாய் நாணயத்தில் அவரின் தலையை பாரதம் பெருமையோடு படைத்துக் கொண்டிருக்கிறது. கலைஞர் ஒரு முறை சட்டசபையில் பேசினார், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஆலயத்தின் கருவறைக்குள் செல்ல முடியவில்லையே என்று ஒரு குரல் உடனே வந்தது. கோவிலுக்கே செல்லாத கலைஞர் இதை பேசுகிறாரா என்று. கலைஞர் நாசுக்காய் பதில் சொன்னார், கொலை செய்தவர்கள் மட்டுமா நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள், வாதாடக்கூடியவர்களும் செல்லத்தானே செல்கிறார்கள் என்று தன்னை நோக்கி வரும் சவாலை எதிர்கொள்ளும் திறமை கலைஞரிடம் இருந்தது. 2006 டோகோவில் நடந்த விளையாட்டில் சாந்தி வெற்றி பெற்றார், வெள்ளி பதக்கம். கலைஞர் அறிவித்தார், 15 லட்சம் ரூபாயும் ஒரு தொலைக்காட்சியும் தருகிறேன் என்று. இறுதி பரிசோதனையில் பார்த்தால் பாலின சோதனையில் அந்த பெண் தோற்று போனாள். அனைவரும் சொன்னார்கள் பரிசு தொகையை கொடுக்க வேண்டாம் என்று. கலைஞர் சொன்னார், பாலின சோதனையில் தோற்று போகட்டும், ஓடியது அந்த கால்கள் தானே, பரிசு அந்த கால்களுக்குத்தானே கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரே, அந்த பேச்சாற்றல் கலைஞரிடம் இருந்தது. அதனால் தான் சொல்கிறேன், பாராளுமன்ற உறுப்பினராகவே இல்லாத ஒருவரின் மரணத்திற்காக பாராளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டது இந்திய சரித்திரத்திலேயே கலைஞருக்கு மட்டும்தான்.
கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு கொள்கையோட திமுகவை வளர்த்தாரு பேரறிஞர் அண்ணா. என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளின்னு ஒட்டுமொத்த இயக்கத்தையே தன் குடும்பமாக பார்த்தாரு முத்தமிழறிஞர் கலைஞர். அதற்கும் ஒருபடி மேலே போய் தாயுமானவராக இருக்கிறாரு கழக தலைவர் முதலமைச்சர் MK Stalin அவர்கள்.
இவர்களின் உழைப்பினால் உருவான திமுக தமிழ்நாட்டு மக்களின் குடும்பங்களில் ஒன்றானது எப்படி? பேச்சாளர்களின் பேச்சுக்கள் மெய்சிலிர்க்க வைத்தன. அதை தற்போது பார்க்கலாம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற ஐயன் வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க திராவிட முன்னேற்றக் கழகமாய் முதலடி வைத்த நாள் தொடங்கி இன்று வரை இல்லங்கள் தோறும் இல்லங்களின் இதயங்கள் தோறும் புகழ்குன்றாத கழகமாய் திரகி வருவது எம் திராவிட முன்னேற்றக் கழகம். இது பெரியாரின் சித்தாந்தங்களில் விதையிட்டு அண்ணாவின் அரவணைப்பில் வேரூன்றி கலைஞரின் கவனிப்பில் கனிந்து தளபதியாரின் தலைமையில் தன்னிகரில்லா கழகமாய் உயர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. ஒடுக்குமுறைகளை ஒடுக்கி தள்ளி ஒவ்வொரு மனிதனின் உள்ளுணர்வை தட்டி எழுப்பி வேற்றுமை சித்தாந்தங்களை வேறறுத்து சுயமரியாதையை சுதந்திரமாய் கையில் எடுத்து அனைத்து பெண்களுக்கும் கல்வி என்று சம உரிமை வழங்கி தமிழ்நாடு என்ற பெயரை பெற்று தந்து சாதியத்தை எதிர்த்த அர்ச்சனை பூக்களை ஆண்டவன் பாதம் தொடச் செய்து பெண்கள் இலவச பயணத்திற்கு விடியல் பயணம் திட்டம் தந்து ஓர் தந்தையாய் நீ படித்தால் மட்டும் போதும் மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று பெண்கள் உயர்கல்வி கற்க புதுமை பெண் திட்டமும் ஆண்கள் உயர்கல்வி கற்க தமிழ் புதல்வன் திட்டமும் தந்து சமத்துவபுரம் திட்டத்தின் மூலம் அனைத்து மக்களும் ஒரே ஜாதியினரும் அனைத்து ஜாதியினரும் ஒரே இடத்தில் வசிக்கும் வண்ணம் செய்த உன்னத கழகம் எம் திராவிட முன்னேற்ற கழகம்.
50 ஆண்டுகளுக்கு மேலான திராவிட சித்தாந்தத்தை தமிழ்நாட்டுல புத்துயிர் பெற செய்திருக்கிறாரு முதலமைச்சர் MK Stalin அவர்கள். அவரோட திராவிட மாடல் அரசு அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பா இருக்கு.
அவர் கொண்டு வந்த எண்ணற்ற திட்டங்கள் மூலம் பயனடைந்தவர்கள் கோடிக்கணக்கானவர்கள்னு சொல்லலாம். அவருடைய சாதனைகளை பற்றி பேச்சாளர்கள் பேச அரங்கமே அதிர்ந்தது. அதை இப்ப பார்க்கலாம்.
திராவிட மாடல் நாயகர் முதல்வர் MK Stalin என்ற தலைப்பிலே என் சிந்தையிலே ஏற்ற சில கருத்துக்களை மட்டும் உங்கள் முன்னால் கூறலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அரிது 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 மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன்குருடு செவிடு இல்லாது இருத்தல் அரிது என்று சொன்னார் ஔவையார். மனிதர்கள் பிறப்பது அரிதாக இருக்கலாம், எளிதாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தங்களை தேடி சென்றார்களா என்பதுதான் வரலாறு காணுகின்ற மிக முக்கியமான உண்மை. அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே இன்று மிகப்பெரிய வரலாறை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் முதல்வர் MK Stalin. நீங்கள் கல்வியை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் காலை உணவு திட்டம், எண்ணும் எழுத்தும் அறிவியல் மன்றம், மாணவர் மன்றம். இதற்கு அடுத்தபடியாக மகளிருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்று கணவனால் கைவிடப்பட்ட ஏழை மகளிராக இருக்கலாம், ஒருவேளை உணவாவது எனக்கு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். அவர்கள் அத்தனை பேருக்கும் இன்று அவர்களுடைய சுயமரியாதையோடு அவர்களும் இந்த திராவிட நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்காக மாதம் 1000 ரூபாயை கொடுக்கக்கூடிய திட்டம்.
இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் தலை நிமிர்ந்த இந்த சமூகத்தில் தனக்கென்று ஒரு அடையாளத்தோடு தானும் வாழ வேண்டும் என்பதற்காக இன்று இலவசமாக அவர்கள் பேருந்திலே செல்வதற்குரிய திட்டங்கள். நான் மட்டும் முதல்வரானால் போதாது, என்னுடைய மக்கள் ஒவ்வொருவரும் முதல்வராக வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் திட்டம்.
தீண்டாமையை ஒழிக்க, வேற்றுமையை களைய, பகுத்தறிவு பிறக்க மக்களுடைய அறிவு தீய தூண்டியவர் தான் தந்தை பெரியார்.
அவர் தூண்டிய தீ இன்றைய இளைஞர்கள் வரை பரவியிருக்கு. இதற்கு சாட்சியாக இருக்கு குமரியில் பேச்சாளர்கள் பேசின பேச்சுக்கள். அதை இப்போது பார்க்கலாம்.
என்றென்றும் தந்தை பெரியார் ஏன்? இந்திய துணை கண்டத்தில் ஒலிக்கப்பட்டு வரும் ஒரு பெரும் சொல் தந்தை பெரியார். தனக்கெதிராக எத்துணை கணைகள் வந்த போதிலும் அத்துணை கணைகளையுமே தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக தியாகம் செய்து தியாக செம்மல் தந்தை பெரியார். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்னும் உரியவர்கள் வரிகளுக்கு உரியவராய் வாழ்ந்தவர் தந்தை பெரியார். தமிழ்நாடு தந்தை பெரியாரின் மண், திராவிட கழகத்தின் சங்கநாதம் தந்தை பெரியார். ஆக அன்றும் இன்றும் என்றும் ஏன் என்றென்றும் தந்தை பெரியார் வேண்டும் என்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? கூறுகிறேன் கேளுங்கள். ஜாதியையும் மதத்தையும் ஒழித்த நாத்திகனாக, அறிவும் மானமும் உள்ள சுயமரியாதைக்காரர்களாக தமிழர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக அன்றே பிரச்சாரம் செய்தவர். இது மட்டுமா, தனக்கு பின்னால் போடப்பட்ட ஜாதி பட்டத்தை தூக்கி எறிந்தார். எறிந்தவர் தந்தை பெரியாரும் தூக்கி எறிந்தார், அவரை பின்பற்றியவர்களும் தூக்கி எறிந்தார்கள். தந்தை பெரியாரின் இயக்கத்திலே ஆண்களும் பெண்களும் சமமாக பணியாற்றினர்.
என்றென்றும் பெரியார் ஏன்? சாதிய வாழ்வுக்கு எதிரான போராட்டங்களில், நீட்டுக்கு எதிரான போராட்டங்களில், இந்திய திணிப்புக்கு எதிரான போராட்டங்களில், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற போராட்டங்களில், பாலின சமத்துவத்திற்கான முன்னெடுப்புகளில், இந்தியா என்ற அமைப்புக்குள் தமிழ்நாட்டின் உரிமைகள் சார்ந்த ஒவ்வொரு போராட்டங்களிலும் இன்றும் என்றென்றும் பெரியார் நினைவு கூறப்படுகிறார். என்றென்றும் பெரியார் ஏன்? 2022ஆம் ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழக அரசு பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தது. அன்று நம் முதல்வர் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெரியாரை குறித்து பேசிய வார்த்தைகளில் சில: பெரியாரின் பேச்சுக்கள் யாராலும் பேச முடியாத பேச்சுக்கள், பெரியாரின் போராட்டங்கள் யாராலும் காப்பியடிக்க முடியாத போராட்டங்கள், பெரியாரின் சிந்தனைகள், பெரியாரின் எழுத்துக்கள் யாரும் எழுத தயங்கும் எழுத்துக்கள், பெரியாரின் செயல்பாடுகள், பெரியாரின் பயணங்கள் யாரும் செய்திட முடியாதவைகள். ஆம், தனது வாழ்நாளில் சமூக நீதியை வலியுறுத்தி சமூகத்தில் சமத்துவம் மலர்ந்துவிட வேண்டும் என்பதற்காக 20 லட்சம் கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டார். தன்னை ஆதிக்க எதிர்ப்பின் குறியீட்டாகவே மாட்டிக்கொண்டார் தந்தை பெரியார் அவர்கள். என்றென்றும் பெரியார். ஏன்? கல்வி கற்றதால் கட்டை விரலை காணிக்க கேட்ட சூழ்ச்சி மிகுந்த மனிதர்கள் வாழ்ந்த இந்த தேசத்தில் கல்வி கற்றவன் தாழ்த்தப்பட்டவனாய் இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவனாய் இருந்தாலும் அவன் வாழ்க்கை உயர்ந்திட வேண்டும் என்பதற்காக இடஒதுக்கீட்டுக்கு வித்திட்டவர் தந்தை பெரியார். குலக்கல்வி முறையை ஒழித்தவர் தந்தை பெரியார். மாட்டிறைச்சிக்கு எதிரான அரசியலில் தந்தை பெரியார் பேசியது என்னவென்றால், மாட்டிறைச்சி சாப்பிடும் பிரிட்டிஷ்காரன் தான் உலகம் முழுவதும் ஆழ்ந்து கொண்டிருக்கிறான், ஆனால் இங்கே மாட்டிறைச்சி சாப்பிடுவானை ஒதுக்கி ஊருக்கு வெளியிலே வைத்து விடுகிறார்கள் என்றால் பெரியாரின் தாக்கம் தீர்ந்து விட்டதா? ஆதிக்கம் அழிந்து விட்டதா? சமத்துவம் பெருகிவிட்டதா? ஆதிக்கமும் அடக்குமுறையும் நவீனத்துவமாக மாறி இருக்கிறதே தவிர இன்னும் அழியவில்லை. இரட்டை கூடை முறை, தீண்டாமை சுவர், பட்டியல் இனத்தவன் சமைத்த உணவை உண்ண மறுத்தல், பட்டியல் இனத்தவன் கிராம சபை தலைவரானாலும் தரையிலே உட்கார வைத்து அவன் சுயமரியாதையில் கல்லறிதல், இன்னும் தாழ்த்தப்பட்டவனின் பிணத்தை பொது சுடுகாட்டில் புதைக்க எதிர்ப்பு தெரிவித்தல், இது எங்கோ நடந்து கொண்டிருப்பதில்லை தோழர்களே. நம்மளை சுற்றியும் அரங்கேறிய வண்ணம் இருக்கிறது. உங்களுக்குள்ளும் உங்கள் இருதயத்தின் ஓரங்களிலும் ஏதாவது ஒரு இடத்தில் சாதிய வன்மம் இருக்குமானால் பெரியாரின் வார்த்தை இதோ உங்களுக்காக. உன் முன்னோர்களை விட, உன் சாத்திரம் சம்பிரதாயத்தை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெரியது, அதை சிந்தி என்றார் பெரியார். என்றென்றும் பெரியார். ஏன் தமிழ்நாட்டை பெரியார் மண் பெரியார் மண் என்றாலே பெரியார் மண் எங்க இருக்கு காட்டு என்று சிலர் பேசுவது உண்டு. உன் பேரின் அருகில் உன் சாதி பேரை போட்டுக் கொள்ளாத வரை, இந்த திணிப்பை இம்மாநிலம் எதிர்க்கும் வரை, உன் ஜாதியை சொல்லி ஒருவனை ஒடுக்க முடியாத வரை, உன் சாதி என்னவென்று வெளிப்படையாக கேட்க முடியாத வரை, இது என்றென்றும் பெரியார் மண் தான். என்றென்றும் பெரியார், என்றென்றும் பெரியார்.
அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த சமூகத்துக்கு விடுதலை பெற்று தரணும்னு போராடிய இந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
பெண்களுக்கான சொத்துரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த வரலாற்று நாயகர் கலைஞரை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
சமூக நீதி காவலர் கலைஞர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே போராடி போராடி சமூகத்திற்காக போராடி வெற்றி கண்டவர் தான் டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். சமூக நீதி என்று சொன்னாலே நமக்கு நினைவிற்கு வருவது ஈவேரா என்ற தமிழகத்தின் தந்தை. அவர் சமூக நீதியில் சரித்திரம் படைத்தவர்.
அதை அந்த சமூக நீதியை சாமானிய மக்களுக்கு சமாதானமாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்று நினைத்தவர் அறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட அந்த சமூக நீதியை சாமானியனும் தெரிந்திருக்க வேண்டும், புரிந்திருக்க வேண்டும், அனுபவப்பட்டிருக்க வேண்டும் என்று நினைத்த ஒரே தலைவர் என்று சொன்னால் அது டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை மட்டுமே சொல்ல முடியும். ஏன் ஆலயங்களில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதை இன்று சாத்தியமாகி இருக்கிறது என்று சொன்னால் அதை அரை நூற்றாண்டிற்கு முன்பே அடித்தளம் அமைத்து போராடியவர் தான் கலைஞர். அதனால்தான் அவர் இன்று இறந்தும் இனத்தலைவராக இல்லாமல் தமிழின தலைவராக மக்களின் மனதிலே நீங்கா இடம் பெற்றிருக்கின்றார். திருவள்ளுவர் அழகாக கூறினார், எய்தற்கரிய தேய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் என்று. அதாவது கிடைத்தற்கரிய வாய்ப்பு கிடைக்கின்ற போதே அந்த வாய்ப்பை மக்களுக்காக பயன்படுத்தி என்றும் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த ஓர் உன்னத தலைவர். சமூக நீதியில் தணியாத தாகம் கொண்ட கலைஞர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவை உருவாக்கியதோடு இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் தனி ஒதுக்கீட்டை உருவாக்கினார்.
எனது தலைப்பானது சமூக நீதி காவலர் கலைஞர். யார் இந்த கலைஞர்? கலைஞர் ஒரு மகத்தான ஆளுமை மிக்க தலைவர். ஒரு மாபெரும் இயக்கத்தை வெற்றிகரமாக வழிநடத்திய ஒரு பேர் ஆளுமை. கலைஞர் அவர்களையும் அண்ணா அவர்களையும் நான் எவ்வாறு பார்க்கிறேன் என்றால், மொழியை முன்னிறுத்தி இனத்தை மீட்பது, இனத்தை முன்னிறுத்தி மொழியை காப்பது. நமது தமிழக அரசியல் களத்தில் பெரியார் அவர்கள் ஒரு கருத்தியல் திருப்பு முனை. அந்த கருத்தியல் களத்தில் பேரறிஞர் அண்ணா ஒரு போர் முனை. அவ்வாறு விளங்கும் போர் முனையில் இடியல் முனையாக இயங்கிக் கொண்டிருந்தவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பெரியாரிலிருந்து அண்ணா, அண்ணாவிலிருந்து கலைஞர். அதனாலே தான் பெரியாரின் கருத்தியலை எதிர்க்கும் பகைவர்கள் இன்றளவும் கலைஞரின் பேனாவை கண்டு நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த பேனா என்ன செய்தது என்று தெரியுமா? அந்த பேனா தான் சமூக நீதியை அளித்தது. அதே பேனா தான் சமூக நீதியையும் காத்தது. சமூக நீதியை காத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் தனது வாழ்க்கை பயணத்தை ஒரு நீண்ட மகத்தான சாதனை உள்ளடக்கிய தமிழக வரலாறு என்று குறிப்பிடலாம். 1989ஆம் ஆண்டு தந்தையின் சொத்தில் மகன்களுக்கு எவ்வாறு பங்கு இருக்கிறதோ அதே அளவிற்கான பங்கு மகள்களுக்கும் உண்டு என்று சட்டப்பூர்வமாக உறுதி செய்தவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவன் அடிகளை மெய்ப்பிக்கும் வகையிலேயே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் என்ற நோக்கத்திலேயே அனைத்து சாதி மக்களையும் அர்ச்சகர்களாக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அனைத்து தாய்மொழிகளையும் மதிப்போம், ஆனா இந்தி திணிப்பை கண்டிப்பா எதிர்ப்போம்ங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்பாடு. அதற்காக இந்த இயக்கம் செஞ்ச தியாகம் வரலாறாக மாறி இருக்கு.
அன்று முதல் இன்று வரை தமிழ்நாட்டின் அரணாக நிமிர்ந்து நிற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அத்தகைய இயக்கத்தின் போராட்ட வரலாற்றை பேச்சாளர்கள் மெய் சிலிர்க்க பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
இந்திக்கு தமிழ் மொழி தாழ்வில்லை, இந்தியை எதிர்க்காத தமிழன் ஒரு வாழ்வில்லை. ஆம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற தலைப்பில் பேசலாம் என வந்துள்ளேன். காந்தி, நேரு ஆகிய இருவரும் இந்தி பேசாத மாநிலங்களில் இந்தியை பரப்புவதில் ஆர்வமுடையவர்களாக இருந்து வந்தனர். ஆனால் இந்த கருத்தானது வட இந்தியர்களுக்கு தமிழர்களை அடிமையாக்க கூடும் என்று கருதினார் பெரியார். kalaignar அவர்கள் கள்ளக்குடி டால்மியாபுரத்தில் இருப்பு பாதையில் படுத்துறங்கி போராட்டம் நடத்தி இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும், இந்தி திணிப்புக்காக என் உயிரையும் இழக்க தயார் என்று கூறுகிறார். இதன் மூலமாக இந்தி திணிப்பை எதிர்ப்போம் என்று அன்றைய முழக்கமிட்டார் kalaignar. அண்ணாதுரை அவர்கள் கூறுகிறார், எந்த மூலையில் இருந்தாலும் இந்த அண்ணாதுரையின் குரல் எப்போதும் இந்தி திணிப்பை எதிர்த்து கொண்டுதான் இருக்கும். இந்தி என்பது தலையில் வைத்த கத்தி போன்றது, எப்போது தமிழனை வந்து தாக்கும் என்று கூற முடியாத நிலையில் இருக்கின்றது. தமிழ் என்ற ஒரு ஒற்றை சொல்தான் நம் அனைவரையும் பின்னி பிணைந்திருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்தி திணிப்பை எதிர்ப்போம், அண்ணா வழியில் அயராது உழைப்போம்.
குமரி மாவட்டத்துல திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் அனல் பறக்க பேச்சாளர்கள் பேசினதை பார்த்தோம்.
மீண்டும் நாளை வேறொரு மாவட்டத்தில் நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.